வாங்க, திருமண வாழ்த்துக்கள். கே தொதலை கிண்டுங்க திருமண நாள். மாவெல்லாம் போட்டு சர்க்கரையெல்லாம் போட்டு. அம்மா, என்ன ஏன் கோப்பையை வச்சு கொண்டு இருக்கிறீங்க? என்ன போறீங்களே? சரிங்க. சும்மா திருமண நாளுண்டா சில.
ஹாய்.
ஹாய் காயோஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் காயந்தான்.
அம்மா, அம்மம்மா.
ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா அம்மம்மாக்களோட வீட்டடிக்கு வந்து நிற்கிறோம். என்னம்மா? ஏன் அம்மா?
அது நாங்கள் இன்றைக்கு தொதல் கிண்ட போகிறோம்.
ஓ ஓகே. இன்றைய நாளைய தினம் பார்த்தீங்கன்னா அம்மம்மாவுக்கு பர்த்டே. அப்போ அதனால வந்து thothal கிட்ட போகிறோம்.
ம். அம்மம்மாவுக்கு பர்த்டேயா?
என்னம்மா? என்ன பிறந்த நாள்? பிறந்த நாள்.
பொய் பொய்.
போய்
சரி, உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா இப்போத்த காலத்தில்
உண்மையில எங்கட வீட்டை ரெண்டு எடுக்கல, இருண்டுவே இருக்குது.
ம்
அதால நாங்கள் அம்மம்மா விட்ட வந்து நாங்கள் எடுக்கிறோம்.
ஓ
இங்கே அம்மா விட்ட பூக்கண்டு வர தென்னம்பிள்ளை எல்லாம் இருக்கு.
மாங்கண்டு பூக்கண்டு
அதால எல்லாம் இருண்டு போய் கிடக்கு, மப்பு கட்டி போய் கிடக்கு. அப்படி எடுக்கல.
ம்
அதால நாங்கள் விதுசன் விட்ட வந்து நிற்கிறோம் இப்போ.
அது தை மாதம்
அப்போ உண்மைக்குமே சில ஜோசிப்பினம் என்னடா வந்து தேங்காய் விலைக்கு சோதரில் அங்கண்டா பொறிகள் உண்டு.
ம் ம்
அன்றைய தினம் வந்து நாங்கள் londan அக்காண்ட காணிக்கு போனாங்க. என்ன போன இடத்துல வந்து எங்களுக்கு வந்து தேங்காய் வந்து கொண்டு வந்து நானும் மிரிசனும் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த அக்காண்ட londan அக்காண்ட மரத்தில் அப்படிங்கிற தேங்காய் வந்து thothal காய்ச்ச போகிறோமே நம்ம.
ம் யோசித்தது. ஆ
அப்போ அதுக்காக வந்து அம்மம்மா இல்லை, அம்மம்மா வந்து இன்ட்ரோக்கு நிற்கிறா. அதாவது பார்த்தீங்கன்னா விரிசனம் வந்து வீடியோ எடுக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தேவையான பொருட்களை சொல்லுவோம், நார்மலாக இருக்கும்.
பார்க்கணுமோ?
சரி, பார்த்தீங்கன்னா பெரிய சட்டி ஒன்று ரகசியாக இருக்கும்.
சட்டி, ஏன் சட்டி, அடுப்பு, கல் வாடகைக்கு கொடுத்துட்டு வந்தாங்க.
சட்டி இப்போ வாடகை கொடுத்துட்டு வந்து நாங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா அப்படி கொண்டாங்க அப்படி தாச்சி.
சட்டி இல்லையடா, தாச்சியடா.
இது பார்த்தீங்கன்னா ஆமா சொல்லுங்க, அவன் கிட்ட வாங்க.
ஆ, இதை பார்த்தீங்கன்னா
இதுக்கு என்ன வேர்?
தேங்காய் பூ.
தேங்காய் பூ, தேங்காய் இந்த பூவா? இது தேங்காய், 4 தேங்காய் தான்.
தேங்காய் பூ.
நாங்கள் அப்படி ஒரு பாதி பேர் கொண்டு வந்தாரு தான் திரும்ப போகிறோம் நாங்கள்
ஓகே. ம்
அது பாத்தீங்கன்னா அரிசிண்டம்மா.
காணாதன்ட்டு சொல்லி.
ஆ
இது ஒன்றரை சுண்டுமா அரிசி. நாங்கெல்லாம் கொஞ்சத்துலாம் செய்ய போகிறோம்.
ஆமாம்.
ஏன்னா முதலும் செய்த நாங்கள்லான.
ம் ம்
இது கச்சான், பயறு,
கச்சாண்ட முத்து
ம் ம்
சர்க்கரை.
சர்க்கரை, மற்ற அகப்பை.
இவ்வளோ கணக்கு கணக்கே இல்லை. கொஞ்சம் வாங்க. அகப்பை உண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா அடுப்புக்கு வந்து சவுக்கம்புரை வச்சுக்கிறோம்.
ம்.
இங்கே அம்மா நிற்கிறேன்.
பயறு வேற என்னென்னம்மா? அவ்வளோதான்.
மற்றது பாலனி புளிக்கும்.
சரி, விளக்கப்ப நீங்களும் போய் தொதல் கிட்டீங்களே உங்களோட வீட்டில் கிண்டு ஆ சுகர் அவருக்கு வந்து
அதை கிண்டுறையில, அதை கிண்டுற.
இல்லை, எங்களை சாப்பிடாதன்றா நீங்க கொண்டு நீங்கள்.
இல்லை, வயசு காணா இல்லை, தெம்பு காணா, தெம்பு உண்மையாகும்.
ம். என்னண்டு?
உண்மைக்கு என்னடா சாப்பிட மாட்டேன், நாங்கள் கிண்டி சட்டிக்குள்ள கொண்டு போவோம்.
ஆ ஆ ஆ ஓகே.
ஆ,
அப்படி இருக்கே பார்த்தீங்கன்னா இப்போ தொடர்ச்சியாக வந்து நாங்கள் கட்டுவோம். அதுக்கு முதல்ல வந்து எங்கள் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வராங்க.
காலை மிதிச்சு போடாத, காலை மிதிக்காத.
ஆ ஓ சரி, ஃபஸ்ட் டைம் வராங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் ஒன்று கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் பெறும். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் போயிட்டு வாங்க, நாங்கள் கண்டிட்டு உங்களை சந்தித்து விட்றோமா?
பாய்.
ஆ, எங்களுக்கு
ம்
அதுக்கு வேண்டாம் வந்தவங்களுக்கு.
வேண்டாம்.
ம் சரி, ஓகே. இப்போ என்ன செய்ய போறீங்களாம்மா?
நாங்கள் இப்போ சட்டியை இதில் வைப்போம்.
ஏன்
பால் பிழிஞ்சு விடுவோம்.
பால் புழிஞ்சு விடா.
ம் சரி, ஒரு நாளைக்கு
அப்படின்னு செய்யணுமே. சரியா,
சரி, நாங்கள் இப்போ முதல்ல பாலை புளிவோம்.
அடுங்க புளிங்க.
புளியுங்க கொஞ்சம். அம்மா இதை நான் வச்சுக்கிறேன். அப்படி இந்தாண்ணா அவ்வளோ ஒன்றா அப்படியே புளிவோம் அப்படியே.
ம் சரி,
ஓய் சித்திர பாட்டை கட்டியில
ஊற்றுப்படம். அம்மா ஒரு கிண்ணத்துக்கு தண்ணியை பெந்தாங்கோ.
அம்மா கத்த போறா.
அம்மா கட்ட போறான் தண்ணி.
பெப்பில் பிடிச்சிக்கூடாது.
பருப்பு தானே கிடக்கு பக்கத்துல.
வெப்பில அவன் செய்து வச்சுக்கினா
உங்கள்கிட்ட இல்லைண்ணே பெப் லைன்.
சக்கரை எங்களை தெரிஞ்சு விடுவோம். நாங்கள் அப்புறம் கொண்டு வருவோம்.
ஓ, நீங்க புற வந்து மேலே இல்லையான்னு வைக்கிறது எடுங்க.
இல்லையான் மைக்கு
படியா புள்ளிங்க வரியுமா?
வாடி வாடி குடியடி போனவன் குடுத்துட்டு வாடா நீ.
அம்மாண்ட கதையை இந்தாங்க.
உங்களுக்கு
வேணாங்க கழுவினீங்க. அவன் என்ன ஊத்துறா நீ?
வடிவில்லை பானை, அதுல பானை வடிவில்லை.
ஆ
இது என்ன மஞ்சள் கலர்ல இருக்கு பானை?
அது அப்படிதான்.
உள்ளுக்கெல்லாம் மஞ்சள் கலர்ல இருக்கு.
பாத்தீங்கன்னா அப்படியே thothal கிண்ட வந்து இப்படி வரும். ஆமா, இது 1.5 மாதம் தான் செல்லும் போல இருக்கா?
ரெண்டு மாத்தியாலம் மப்பண்டபடியா ரெண்டு மாத்தியாலம்.
2 மாதம் தான் செல்லும். அதை பார்ப்போம் நாங்கள் நம்மளை கிண்டுவோமே. நம்ம
இது தங்கணும்.
இப்படி விடுங்க முன்னாடியா.
கிட்ட கொண்டாங்க பால் வடை கொஞ்சம் கிட்ட கொண்டாங்க. வடிவா இருக்கு. ரைட், அதான் பிளாக். எத்தனை கிலோ thothal வரும் அம்மா?
ஒரு கிலோ வரும்.
உண்மையா?
இப்பவே என்ன பசி?
இப்போவே என்ன புசி தான்
அது நல்ல எண்ணெய் தேங்காய், செத்த தேங்காய்.
ம் ம் நான் சொன்னா நேற்று வந்து புளிஞ்சு வைக்க சொல்லி
ஏ
பேசணும். நேற்றே வந்து புளிஞ்சு பிரிட்ஜ் இருக்கதானே புளிஞ்சு வைக்க சொல்லி.
பிரிட்ஜ் தானே எப்படியோ. நான் நேற்று வேற லேட்டாக போயிட்டு.
ஏன்னா பால் புளிலாம் ஒரு கஷ்டம்.
ம்
சரியான வேலையா தெரியுது.
ம்
நான் பிஸி கொஞ்சம்.
ம்.
ஓ, நீங்கள் வீடியோ எடுங்க போய் கெட்டியா விடுங்க, கெட்டியா விடுங்க.
வாங்க ஆமாம்மா, வாங்க வாங்க.
அதுக்கு என்ன இப்போ முதல் கட்டமாக வந்து நாங்கள் பால் வந்து புளிஞ்சிட்டோமே. நம்ம எண்ணெயே காணையில் எங்க
என்ன அடுப்பு வைக்கல வரும்.
அட சரியடா, என்ன கொண்ட பெப்ப திறந்து விடுறா, தண்ணி கணக்காக.
வந்து போயிடுமா?
நல்லா தடிப்பாக வந்துட்டு என்ன பார்த்தீங்கன்னா வினுசுவாக்கள் கௌதமாக்கள் வந்து வினுசு ரெண்டும் காணையில் அவன் வினுசு அந்த வீடியோவில் நிற்கிறான். பார்த்தீங்கன்னா நேற்று தினம் வந்து இந்த ஃபோனுக்கும் வந்து சார்ஜ் வட்டி கொஞ்சம் போட்டுதானே ஃபோன் காய்ச்சி கொண்டு நிற்க ஒரு 60 சார்ஜ் வரும்.
ஃபோன் நல்லா இதாக போயிட்டு எனக்கு
அப்போ ஃபோன் வந்துருச்சா இன்னும் கதைக்கவே இல்லை ஒருத்தரோடைய நாங்கள் ஃபோன் ரவை வேன் அடிச்சு கிடாது.
இது அப்பா வந்து கேட்டவர் ஆட்ட ஃபோன் ரூபா பேண்ட் அடிச்சுக்கிறாரு.
அதுதான் Right, okay. நாங்கள் எல்லாம் புளி வடிவா புளிஞ்சு பார்ப்போமா?
பால் நாங்கள் கொஞ்சமாக கிண்ட வழியாக பால் காணுமா?
இங்கே நாங்கள் கொஞ்சமாக தான் வந்து கிண்டுறோம். என்னம்மா
இதுக்கு நான் 3/4 கிலோ சர்க்கரை தான் போட்டேன். என்ன சீனி போடுறோம், சீனி நான் போட இல்லை.
இங்கே காட்டுங்க. ம்.
அட்டு 3/4 கிலோ சர்க்கரை இது சுதனியில் கரைச்சி போட்டு தான் போடுறோம். உண்மையிலே நல்லா நல்லா இருக்குது.
ஆ ஆ ஆ
கஷ்டம் சொல்லி ஒன்றும் இல்லை, நல்லா புது சர்க்கரையாக கிடக்கு. அப்போ நான் கரைக்கல அப்படியே நாங்கள் போட்டோம்.
ஓகே. ம் சரி.
இப்போ சர்க்கரை போட்டாச்சு.
ஓகே, சக்கரை போட்டாச்சே. ம்.
இப்போ நாங்கள் அந்த அரிசி மாவை எடுப்போம்.
இதுவுமே என்ன மாதிரி கரைச்சி கரைச்சி ஊற்றுறதோ இல்லை அப்படியே போடுறதோ?
இதுவும் அப்படியே கரைக்கிறது.
சரியா.
இது 1.5 துண்டுமா.
ஆ ஆ ஓகே. பாருங்க, மாவெல்லாம் போட்டு சர்க்கரையெல்லாம் போட்டு பால் என்னம்மா மூண்டு சீனி போடுற இல்லை இதுக்கு இல்லை என்ன?
சீனி நாங்கள் அதை காணாடி போட்டு நான் சர்க்கரையால் கூட்டிட்டான் படி நான் சீனி போடுறது.
ஆ ஆ சர்க்கரை கூட தானே இதில் என்ன?
ஓ கூட தானே போட்டுக்கூடாது. அப்போ நான் தானே சீனி போடுறது.
ம் ம்
நல்லா கரையணும்.
ம் ம் கரைச்சி போட்ட ஃபுல்லாக கரைச்சி போட்ட அடுப்புக்கு வைக்கிறது.
அது பிரச்சனை, அது அடுப்புலையும் கரையும். இப்போ அந்த மா கரையும். மா கொஞ்சம் கட்டியாக இருந்தால் பின் தான் இதில் போகும்.
ஆமாம், ஓகே. ம் ம் இது பயறு மற்றது இதுவரெல்லாம் பிறகு என்னம்மா?
அதெல்லாம் நாங்கள் நல்லா இதாண்டி கொண்டு வந்து தான் போடுவோம்.
ம் ம்
அடுப்பு மூடுவோம்.
மூணுது வைக்கலாம் மேடம் அடுப்புக்கு.
நாங்கள் வெப்பம் கொஞ்சம் மூடட்டும். அது பேப்பர் போட்டு விட்டோன்னா
ஆ ஆ சரி, நம்ம வந்தோடனே பார்ப்போம். தூக்கி வைங்க. ரோஹரா தள்ளி சொல்லுது
இது பண்ணி சொல்லல. ஏன் சட்டி நல்லா தானே இருக்கு.
ரோஹரா. சரியா? இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா வந்து கொதிச்சு கொண்டு வர ஒன்றுமே நம்ம
கொதிச்சு கொண்டு வரணும். அடுப்பு நல்லா நாங்கள் மூட்டி கிடக்கு மூடட்டும்.
பொதுவாக இப்போ முறியாது.
இப்போ புதுசாக வேண்டினார் என்னடா இதுக்கு தீயா கிடந்தா தான் அடுத்தனா.
ஆ ஆ சரியா. எப்படின்னாலும் இப்போ நல்லா கொதிச்சு கொண்டு வரைக்கும் தான் நான் காட்டலாமே நம்ம நாங்களும். ம் சரி, இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சு கொண்டு வரட்டுமா? ஆமாம், என்ன ஏன் கோப்பையை வச்சு கொண்டு இருக்கிறீங்க?
வாயில உனக்கு
ஓகே, பார்த்தீங்கன்னா நான் கடைக்கு போய் வந்தேன்னா அதுக்குள்ளே வந்து தொதல் வந்து மாறிட்டு யாரும் வந்தா தொதலுக்கு அடிச்சே சாட்டியாலா வீடியோ வேலையில ஓடுறியோ. ம் இது எப்படிங்க புரியுங்க புரியுங்க புரியுங்க. இதை காட்டுவோம் என்னென்ன கொண்டு வந்தேன். நாங்கள் ரெண்டு சாமான் வந்து வேங்கல, அதை நான் காட்டுறோமா. பார்த்தீங்கன்னா சவரசி இப்போ போட போறீங்களாம்மா?
இப்போ போடுறது
சவரிசி போடுறத பெரியம்மா.
சவரசி அடுத்த ப்ளம்ஸ் எல்லாம் வந்து வேணிக்கிறது ரெண்டும் பண்ணிக்கிறது. நான் போடைய காட்டுறோம். என்ன பார்த்தீங்கன்னா என்னென்னம்மாக்குன்றதை அடிக்கோலாமையும்.
ஓ அடி பிடிக்கக்கூடாது.
ஆ சிலர் கிண்டினா அகப்பையெல்லாம் வந்து உடையிறது என்ன.
இதான் இந்த யாருங்க உனக்கு நேரம் சொல்ல சொல்லு.
ஆனால் கடையில் வந்து தொதல் விலையோ
இந்த பெரியம்மா எங்களை விட செய்கிற வடியா நீங்கள் ரெண்டு ரேக்க போட்டுட்டு
உங்களை விட்டு புறா நாங்கள் எடுத்து செய்கிறோம்.
கூட விடுறோம் இல்லை நாங்கள் செய்கிறோம்.
ஏ
மிச்சதாங்க தந்துட்டு போங்க.
ம்
நீங்கள் எடுத்துட்டீங்களா வீடியோ?
இல்லை, எடுத்து கொண்டிருக்கோம்.
எடுக்கலையே? ஏ ஆமாம்மாண்டா, காலில் வந்து உலாக்கிட்டா.
சைடில் ஒதுக்குங்க.
ம், அதுக்குள்ள அடிக்கோடு.
அடி போட வேண்ட போட கொஞ்சம் ஓகே. அப்புறம் எல்லாமே எரிஞ்சு போகும். கும்பலி கூட பறக்குது கையெல்லாம். எவ்வளோ நேரம் கிடாது.
விடி என்ன நிறைய டைம் இருக்கும்.
ம்,
இந்த கலர் வேற ஒண்ணுமே நம்ம அந்த கருத்த கலர். அதை பார்த்தீங்கன்னா கச்சா. அடுத்தது என்ன, முதல் முதல்ல அந்த பயிர் தான் பெஸ்ட்டாக போடுறேன் நம்ம.
அது ஒரு பருவம் வரும்.
ம்,
திறக்கிற பருவத்துக்கு முன்ன தான் போடுறது. அது
அது போல அவியம். சில பேர் அந்த முன்னமே போடுறது போட்டால் நல்லா இருக்கும். அது இப்போ இந்த பருவத்திலாம் போடலாம் தெரியுமாம்மா.
கரைஞ்சி கரைஞ்சி போகும்.
பயறு கரைஞ்சிருமோ?
ஓ, இதுக்குள்ள நேரங்கிறாங்க அடுப்பு.
எப்படி கொதிக்குதுன்னு
ம், அடுப்பு எரி வடிவ.
வச்சது நாங்கள் சோக்கம் பரவாயில்ல.
இதுக்கு வெடியுமா அந்த தென்னை இதுதான் சரி வெடியுமா அதை வச்சு கிண்டுறதுக்கு.
ம்,
ஓமா, தென்னம்மா.
தென்னை மாட்டேன் அவங்களோட இருக்கோடா மொத்தம் இல்லை. கட்டி விழாதோ
அது ஏற்ற உலகம் கிடந்தா தான் சட்டி விடும்.
ஐயா, கைக்கு தான் பிறகு போகுது.
கைக்கு போகும்னா வாயில பிறக்கும்.
கிட்ட கொண்டு அந்த காட்டை கிட்ட கொண்டாங்க அப்படி.
இது கிட்ட கொண்டாங்க.
வா, எப்படின்னு வேணும். இன்னும் பருவம் இருக்கு. பருவம் இல்லை, பருவம் என்ன. அது நான் ஃபுல்லாக கொஞ்சம் நல்லா இதாக பிறகு கிண்டி பார்ப்போமா. வாங்க, திருமண வாழ்த்துக்கள்.
ஓ வா. ஓ வாழ்த்துக்கள்.
கே தொதல கிண்டுங்க. திருமண நாள் வந்த நீங்கள். ஆ
தொதெல்லாம் என்ன போடு
வாங்க, சரியா வாங்க.
அப்ப கோயிலுக்கெல்லாம் போய் வந்தாங்க எங்க?
ஓ காலமே போய் வந்தாச்சு.
ஆ, காலமா எந்த கோயில்?
ஓகே, பார்த்தீங்கன்னா திருமண நாள் வந்து பயறு போட வரேன். பயிரை போடுங்க சந்திரன்.
செந்தில்.
ம், நீங்கள் கிண்ட போகிறீங்களே?
நான் கிண்ட
சரிங்க. திருமண நாளுண்டா சிலர் எங்கே போவாங்க, வீட்டை வந்து thothal கிண்ட வராங்க அத்தைக்காண்டேண்ணே.
அதுதான்
ம்,
என்ன செய்யறது, எங்கன மனசு அப்படி.
மனசு
ஆமாண்ணே. உங்கள் முகத்தை பார்த்துட்டு என்ன இங்கே ஃபோனில் காட்டிட்டு இருக்க உங்களோட மனசு இருக்கா? ஆ அச்சா.
நல்ல மனசு.
ஓ, என்ன thothal இது?
ஏன் வந்தேன்னா யோசிப்பேன், ஏன் வந்தேன் இப்ப என்ன சிந்து
அதுதான்.
தொதல் தருவீங்களா?
ஓ, இன்னும் உங்களை தந்து தாரதானே போகிறோம்.
ஐயோ, நீ கிண்டுற கிண்டு வேலை சட்டி வலிக்க எல்லாமேடா.
ம். கிஃப்ட் ஒன்றும் கொடுக்க தேவையில்லை, நாங்கள் இதை தொதெல்லாம் கொடுக்க போகிறோம் சந்திரனுக்கு.
எனக்காண்டி தானே கிண்டி நீங்க.
ம்.
எவ்வளோ நேரம்
விடியும்.
இதை கிண்டிட்டு விடுங்க, மாவாட்டி புட்டி ஆகி.
ம். ஆ, இதுலேயே புட்டெல்லாம் வைக்க போகிறீங்களோ?
ம்.
சரி சரி.
ஒரு பழமொழி என்ன சொல்லுவேன்னு சொல்ல மாட்டேன் நான்.
ம் ம்.
அது எனக்கு விளங்குது.
விளங்குது இல்லை.
அது நான் தான் சொல்லணும்.
இல்லை, சந்திரன் எவ்வளோ தூரம் கிண்டுறான்ட்டு பார்த்து இந்த வீடியோ கட் பண்ணாமல் நான் பார்க்க போகிறேன் தெரியும். அவனு பெலத்தை பாருங்க.
சரி, அவன் இதை எடுத்து விடுங்க போய் முதல்.
விடிஞ்சிரு.
ஆ, நான் போட்டுருவோம்மா. ம் ம் சரியா.
இங்கே போட்டாங்க நாங்கன்ற சபரிசி
ஓகே, பார்த்தீங்கன்னா தொதலை பாருங்க எப்படி இருக்கு நெஞ்சம். என்ன ஒரு கலர் இதில் வந்துட்டு என்னம்மா?
நல்ல கலர்ல வந்துட்டு. ம்.
இப்போ என்ன செய்யணுமாம்மா நாங்கள்?
சரி, நீங்கள் நான் பயிர் போட்டு நாங்கள் சப்பரிசியை போடுவோம்.
இங்கே சபரிசி போட போகிறோமா? அதே கடையை காடு கொஞ்சம் இங்கே கிட்ட கொண்டாங்க.
இது எவ்வளோ சப்பரிசி?
இது வந்து 50 கிராம் வாங்கினேன்.
ஆ ஆ சரி, கிண்டுங்க கிண்டுங்க.
மற்றது பார்த்தீங்கன்னா ஓகே, இதை மசாஜ் இதை தாங்க ப்ளம்ஸ்.
கச்சானம் போடும். இதை கிண்டுங்க ஒன்று கிண்டுங்க.
ம்.
இது அவிக்க ஒன்று. ம், வடிவா கிண்டுங்க, வடிவா கிண்டுங்க. ம் சரி, நாங்கள் ப்ளம்ஸை போடுவோம். என்ன
ஆ, நில்லுங்க இல்லை, வாங்க நில்லுங்க இல்லை. ப்ளம்ஸ் எடுத்த காய்ச்சாங்க நம்ம
கச்சானா? சரி.
நல்ல கலருக்கு வந்துட்டுண்ணா.
ம்.
கிண்டி போட்டு பாருங்க கொஞ்சம்.
சவரிசி போடாம விட்டு தான் நல்லா இருந்திருக்காங்க. நல்ல கலராக கிடக்கு பாருங்க அப்படி என்று.
முட்டை
ம். ஆ, கொஞ்சம் தான் வைக்கலாம் போல வைக்கணுமா என்ன?
கொஞ்சம் கொஞ்சம் தடவை இருக்கும். நாங்கள் சபரிசி அவிக்க
ம் ம்.
அவிய.
கண்ணு ஒரு அண்ணன் வந்து ஏன் காய்ச்சி போயிருந்தாமா? பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் அவங்க ஒன்று வேற ஒன்று வேணாம்மா.
ஓ, சபரிசி அவிக்கும்.
சவரிசி அவங்க சரியா ரக்கலாம்.
அது முன்னுக்கே போட்டிருக்கலாம்.
உங்க ஒட்டா உள்ளே.
சட்டியே
உண்டோட தொதல் ஆசையெல்லாம் போயிருக்கும்.
ம்.
ஆனால் thothal கலர் ஓகேண்ணே.
ஓ, இல்லை இல்லை.
சர்க்கரை என்ன போட்டுனீங்களா பிறகு? நல்ல கலர் தான் இருக்கு. வினுசுக்கு தான் சட்டி கொடுப்போம் வினுசு.
ம்.
யாரு இந்த குளிக்கும்
ம்.
தொலைச்சு கிடாக்கு போவ.
போய்க்கூடாது. அது வெள்ளனை போட்டிருக்கேன் வெயில்ல.
தொலைச்சு கிடாக்கு.
மேலே எல்லாரும் சபரிசி போடுறேன் இல்லை.
என்ன கிடாக்கு நேரம்.
ஆ, நேரம் கூட கொஞ்சம் கிடாக்கு.
ம். சட்டியில் முத்தாம வரும்.
சட்டியில் ஒட்டா தானே இருக்கு பிறகு என்ன?
இப்போ பாருங்க, ஒரு பெண் அடி பிடிக்கல என்ன?
பின்ன
இங்கே என்ன மாதிரி கிடக்கு சட்டி வெள்ளையாக கிடக்கு.
அந்த உடம்புறான்.
சட்டி வெள்ளையா தான் கிடக்கு.
ம்.
இங்கே வினுசு காட்டுங்க, சட்டியை காட்டு கொஞ்சம் இருக்கும்.
கை சட்டி நல்ல இதாக இருக்கு.
தொதலுண்டா இப்படி தான் இருக்கும் நீங்கள்.
இன்னும் கிடாக்கு. அப்பதான் டைட்டாக வரும்.
ஆனால் சில பேர் thothal நல்லா கிண்டின மாதிரி கொமெண்ட் பண்ணிடணும் தெரியுமோ? அது புள்ளை இது புள்ளை தெரியுமோ?
பெரியம்மா உங்களுக்கு காய் சுட்டாலும் பரவாயில்ல, கீழே விழுத்தாங்க.
ம்
அவங்க ஒன்று வரட்டும். என்ன ஒவ்வொரு சாவங்க இறக்கலாம்.
இல்லை, வெள்ளெண்ணெய் போட்டுருந்தா அது இப்போ கொஞ்சம் இருக்காது.
ம் பார்த்தீங்கன்னா நாங்கள் அம்மா எல்லாம் ரெடி ஆயிட்டுது.
இங்கே பாருங்க எப்படி இருக்கு கொண்டா.
கிட்ட கொண்டாங்க அப்படியே வேறம்மா.
சட்டியில முக்கையில.
பாருங்க எப்படி இருக்குன்னு.
சட்டிலே வந்து பிடிக்கல என்னம்மா.
சட்டியிலே பிடிக்கல.
ம் இங்கே வடிவா காட்டுங்க அப்படின்னு இதுவரை காட்டுங்க.
இங்கே பாருங்க,
என்ன நீங்களும் குழந்தை பிள்ளை மாதிரி எடுக்கிறீங்க?
இங்கே பாருங்க, பாருங்க எப்படி இருக்கான்னு பாருங்க.
ம் ரெண்டு ரெண்டு விழுவோம்.
ம்.
சரி.
சரி, நீங்கள் தாங்க, நீங்கள் பாமா இருக்கிறாங்க பார்க்க.
ம் ஐயோ கண்ணில் ஆயிருக்குதுடா போய்.
இந்த கரண்டி யோப்பை தான் சரி.
தேங்காயை கொண்டு ஒழிப்போம் மிச்சம் கிடக்கு.
அது எங்கடா அது எங்க வீட்டை கொண்டு போகணும் வேணாம்மா.
உங்களை நாங்கள் தானே தேவை
தேங்காய் யாரும் என்னத்தை எடுத்தாலும் தேங்காயை கொண்டுப்பீங்க
எங்கட வீட்டை வர்றது அனைத்தும் உங்களுக்கு தான் சொந்தம்.
பாத்தியா?
அம்மானையா
ம்.
அப்போ பெரியம்மா செஞ்ச தொதலும் உங்களுக்கு.
ஓ அதானே.
ஆ
ஆமாம் நல்லா மொத்தமாக வருது அம்மா.
ஆ
காணும் விளாங்க காணும்
ஒரு வாரம்.
ஏன்
விளாங்க காணும்.
அப்பதான் படிவா இருக்கும்.
என்னது
சரி சரி அக்கா, உங்கள் விளக்கம் கொஞ்சம் குறைவா கிடக்கு, பெரிய தட்டுக்க போடுங்க.
ரைட்.
என்ன பேசிக்க
காணும் காணும் காணும்.
புது தூக்கி மேசையில வச்சுட்டு இது என்ன கேக்க பொங்கி வேற.
ம்
சரி, கொஞ்சம் இருக்கட்டும், நான் அப்புறம் பார்ப்போமா.
கையில வைக்க நீ
ஆ அம்மாட கையை வைப்போம் கொண்டா.
கேக்குனே காலில் காயம்.
ம்
ஆசைப்பட்ட மாதிரி thothal வந்து முடிஞ்சு. thothal வேணாம்மா.
சரி, எடுங்க, நீங்கள் எடுங்க.
ம்
இப்படிக்கே வலிச்சு விடாது.
கட்டி எரியுது ராக்குவோமா?
அதான் நான் சொல்றேன் ராக்கா சொல்லி தம்பி இது அவன் தூக்கி வைக்க காலு
இப்படி. ம் சுடாத பிடிங்க, நான் பிடிக்கிறேன்.
இல்லை வைக்கல சுடு எனக்கு பயம். ரைட் ஓகே.
சரியா?
ம்
ஐயா
சட்டி வலிக்கிறார்கள், இஞ்சால வாங்கோ.
சும்மா அடுப்படிக்காது. இந்த சும்மா இருக்கும் இதுவும் பச்சா இருக்காது.
ம் என்ன செய்யற அம்மம்மா நாங்கள்?
நல்லா இருக்குது.
ம்
ரைட் ஓகே. சட்டி வலி.
அப்படியே ஒரு நாளைக்கு கிண்டிட்ட
ரைட் ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் சட்டி வந்து வலிக்க போறோம். என்னம்மா
கிண்டிட்டு வந்து தண்ணி குடிச்சா சரி.
அம்மம்மாவுக்கு வந்து சுகரம்மா. நீங்கள் கொடுத்தீங்கன்னா அது 100ல இருக்கிற சுகர் 300க்கு வந்தால் அப்புறம் அம்மா நாளைக்கு நடக்க மாட்டீங்க. நம்ம இதை எடுத்து சாப்பிடுதாங்க. சட்டி சட்டி சட்டி
தண்ணி கொஞ்சம் குடிங்க, உண்டணும் தண்ணியோட போய்.
வா சொல்லல. ஏ நாங்கள் காணிக்க ரெண்டு எடுக்கிறீங்க வீடியோ கிட்ட வாங்க.
சின்ன ருசிக்காக
உங்க ரெண்டு பேரையும் காட்டுட்டேன்.
ம்
உண்மையிலே நல்லா தான் இருக்கு. இனிப்பு கணக்கு.
ம்
இருந்து போடக்கூடாது.
ம்
நம்ம நுரை நாளை அப்புறம் சாப்பிட்டது வேற லெவலில் இருக்கு தெரியுமோ? அந்த அக்கா சொன்னா அம்மா கிண்டக்கே தனக்கு பருவம் தானே மறைக்க கொண்டு செஞ்சு தருவீங்களோ? அது அம்மா மயங்கி போடுவாண்டு.
முதல் கிண்டோன்னா சும்மா இல்லை.
ம்
இது நாங்கள் தேங்காய் குறைச்சி நல்லா செய்தோம். நாங்கள் சும்மா நோமலாக செய்கிறது. உண்மையிலே நல்லா தேங்காய் எல்லாம் போட்டு செய்கிறோன்னு ஒரு 10 தேங்காய் போட்டு தான் செய்யணும்.
அம்மா வேற லெவலில் இருக்கு தெரியுமா? சத்தியமா நல்லா கிடக்கு தெரியுமா?
நல்லா ம்
ஆனால் இதே நான் நல்ல ருசிக்காக இருக்கு.
ம் வேறு என்ன இதோட நாங்கள் வீடியோ முடிப்போம் என்னம்மா?
ஓ இல்லை, அதை சாப்பிட்டு காட்டுவாங்க.
ஓகே, இதோட வந்து நாங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். எதை என்னென்னு சாப்பிடுங்க, இதே சாப்பிட்டு தான் நான் காட்டுறேன்.
அதுக்கு போட்டு
பிறகு அதை எப்படியுமே சாப்பிட்றது
இல்லை, அது ஒரு காட்டுவோம் நாங்கள் ரயிலில் விட்டு நல்லா இருக்கும்.
அதை காட்டு.
வெட்டி காட்டுவோம்.
வெட்டி காட்டில அது நாளைக்கு காட்டுவோம்.
ஆ.
ம் சரி, ஓகே, நாங்கள் இதோட வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். சொன்ன பெஸ்ட் டைம் வாங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் பெறும். இதோட நாங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்வோம். பாய்.